SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கட்டுநாயக்க விமான நிலையம் குறித்து அனுர அரசின் தீர்மானம். மீண்டும் இந்தியா பயணமாகும் ரணில். நாமல் ராஜபக்சவின் சட்டப்பட்டம் வெடித்தது புதிய சர்ச்சை. அத்தியாவசியமான பொருட்களுக்கு வருகிறது கட்டுப்பாட்டு விலை. சாக்குப்பையிலிருந்து சிசுவின் சடலம். ரஷ்யாவுக்கு ஏற்பட்ட பேரிழப்பு, கடுங்கடலில் புலந்த எண்ணெய் கப்பல்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
கொழும்பு கட்டுநாயக்க பண்டாரநாயக்க விமான நிலையம் சர்வதேச விமான நிலைய அமைப்புகளுக்கு ஏற்ற அபிவிருத்தி செய்யப்படும் என சிவில் விமான சேவைகள் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். விமான நிலைய வளாகத்தில் கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கட்டுநாயக்க பண்டாரநாயக்க விமான நிலையத்தின் ஊடாகவே பலர் நாட்டிற்குள் பிரவேசிக்கின்றார்கள். பயணிகளின் வரவைக்கேற்ப விமான நிலையத்தில் தங்கியிருப்பதற்கான வசதிகள் குறைவாகவே காணப்படுகிறது. அவற்றை நிவர்த்தி செய்வதற்கான யோசனை திட்டங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. எனினும் கடந்த 2023ஆம் ஆண்டில் இந்த அபிவிருத்தி திட்டம் இடைநடுவில் கைவிடப்பட்டது. சுமார் 15 மில்லியன் பயணிகளை உள்வாங்குவதற்கான வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. தற்போது 2028ஆம் ஆண்டளவிலே அதனை நிறைவு செய்வதற்கான சாத்தியம் காணப்படுகிறது. கட்டுநாயக்க பண்டாரநாயக்க விமான நிலையத்தில் ஏற்பட்டுள்ள சிக்கல்களுக்கு விரைவில் தீர்வு காணப்படும். இலங்கையின் சுற்றுலாத்துறையை பொறுத்தவரை பண்டாரநாயக்க விமான நிலையம் முக்கியமான இடமாக பார்க்கப்படுகிறது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரான முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் 22ஆம் தேதி இந்தியாவுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தெரிய வருகிறது. ஒரு வார காலம் இந்தியாவில் தங்கியிருந்து முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்புகளில் அவர் ஈடுபட உள்ளார் என்றும் அறிய முடிகிறது. 2 மாதங்களுக்குள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இரண்டாவது தடவையாக இந்தியாவுக்கு மேற்கொள்ளும் விஜயம் இதுவாகும். இதன்படி கடந்த நவம்பர் 21ஆம் தேதியின் ரணில் இந்தியாவுக்கு சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தனது இந்திய விஜயத்தின் போது பல விசேட சந்திப்புகளை நடத்தவுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சட்ட பரீட்சையில் மோசடி செய்தே முன்னாள் அமைச்சர் நாமல் ராஜபக்ச சட்டத்தரணியானார் என தெரிவித்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சிவில் சமூக பிரதிநிதியான மோசடி, ஊழல் மற்றும் விரயத்துக்கு எதிரான பிரஜைகள் இயக்கத்தின் தலைவர் ஜெமினி கமந்த துஷார என்பவராலேயே இந்த முறைப்பாடு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. முறைப்பாட்டை பதிவு செய்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், நாமல் ராஜபக்ச மோசடி செய்து சட்டப்பட்டம் பெற்றதற்கான ஆதாரங்கள் இருப்பதாக கூறியுள்ளார். நாமல் சட்ட பரீட்சைக்கு அமரும் போது தனி அறையில் 2 சட்டத்தரணிகள் அவருக்கு உதவியதாக துஷார மேலும் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த விவகாரத்தை CID உடனடியாக விசாரிக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். நாமல் ராஜபக்சவின் சட்டப்பட்ட மோசடியானது என்பது நிரூபிக்கப்பட்டால் பட்டம் உடனடியாக ரத்து செய்யப்பட வேண்டும். மேலும் சம்பந்தப்பட்ட அனைத்து அதிகாரிகளுக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று துஷாரா மேலும் தெரிவித்துள்ளார்.
பல அத்தியாவசியமான பொருட்களுக்கு அதிகபட்ச சில்லறை விலை விதிக்கப்படும் என வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் நுகர்வோர் பாரிய அளவில் சுரண்டப்படுவதாகவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். தற்போது பல பொருட்களுக்கான அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்க நுகர்வோர் அதிகார சபையின் நுகர்வோர் போரவை செயற்பட்டு வருவதாக தெரிவித்த அமைச்சர் வசந்த சமரசிங்க கூடிய விரைவில் விலை மக்களுக்கு அறிவிக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். 40 ரூபாய்க்கு விற்கப்படும் தற்போதைய தண்ணீர் போத்தல் 100 ரூபாய்க்கும், 52 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும் உப்பு பொதி 100 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுவதாக அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மொரட்டுவ அங்குலான லட்சப்பத்திய பிரதேசத்தில் உள்ள ஆறு ஒன்றில் மிதந்த சாக்கு பையிலிருந்து சிசு ஒன்றின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக மொரட்டுவை தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆற்றுப்பகுதியை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த நபர்கள் சிலர் ஆற்றில் மிதந்து கொண்டிருந்த சாக்கு பையொன்றை சோதனையிட்டுள்ளார்கள். இதன்போது சாக்கு பைக்குள் சிசுவின் சடலம் இருப்பதைக் கண்டு உடனடியாக போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார்கள். இந்நிலையில் சடலம் மீட்கப்பட்ட சிசு தொடர்பில் இதுவரை எவ்வித தகவல்களும் கிடைக்கவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மொரட்டுவ தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
உலகச் செய்திகள்.
ரஷ்யாவின் 2 எண்ணெய் கப்பல்கள் கருங்கடலில் விபத்துக்குள்ளாகி பிளவடைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறு பிளவடைந்துள்ள கப்பல்களிலிருந்து கசிந்த எண்ணெய் கடலில் மிதந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடும் புயலுக்கு மத்தியில் முதலாவது கப்பல் பிளவடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. 2 கப்பல்களில் சேர்த்து 29 பணியாளர்கள் இருந்துள்ளார்கள். இதில் பணியாளர் ஒருவர் இருந்துள்ளார். இரண்டாவது கப்பல் சேதமடைந்த நிலையில் அவ்விடத்தை விட்டு நகர்ந்துள்ளதாகவும் அது கரையொதுங்கி இருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. 2014இல் மொஸ்கோவால் சட்டவிரோதமாக இணைக்கப்பட்டுள்ள உக்ரைனிய தீபகற்பமாக கிரீமியாவிலிருந்து ரஷ்யாவை பிரிக்கும் கோர் ஜலசந்தியில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி VladimirPutin துணை பிரதமர் விட்டலி சவேலியோ தலைமையில் இந்த சம்பவத்தை விசாரிக்க ஒரு குழுவை அமைக்க உத்தரவிட்டுள்ளார். மேலும் அதிகாரிகள் சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் நடத்தி வருகின்றனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கட்டுநாயக்க விமான நிலையம் குறித்து அனுர அரசின் தீர்மானம். மீண்டும் இந்தியா பயணமாகும் ரணில். நாமல் ராஜபக்சவின் சட்ட பட்டம் வெடித்தது புதிய சர்ச்சை. அத்தியாவசியமான பொருட்களுக்கு வருகிறது கட்டுப்பாட்டு விலை. சாக்குப்பையிலிருந்து சிசுவின் சடலம். ரஷ்யாவுக்கு ஏற்பட்ட பேரிழப்பு, கடுங்கடலில் புலந்த எண்ணெய் கப்பல்.